மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்த போஸ் மீது ஆளுநர் மாளிகை பெண் ஊழியர் பாலியல் புகார் அளித்திருந்தார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன். மேற்கு வங்க ஆளுநருக்கு எதிரான பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக உண்மை கண்டறியும் சோதனைக்கு தயார் என பாதிக்கப்பட்ட பெண் தெரிவித்திருக்கிறாங்க. முழு விவரம் என்ன?
மேற்கு வங்க ஆளுநர் CV Anand Bose கடந்த 2-3 நாட்களாகவே கேரளாவிலே தங்கியிருக்கிறார். இவர் மீதான பாலியல் புகார் குறித்து விசாரணை நடத்துவதற்கு ஆளுநர் மாளிகை அதிகாரிகளை சிறப்பு புலனாய்வுத்துறை சம்மன் அனுப்பி விசாரிக்க அழைத்திருந்தது. நேற்றைய தினம் இதில் 5 பேர் ஆஜராகவில்லை. ஆளுநர் மாளிகையின் வெளிக்காவல் பணியில் ஈடுபட்டிருந்த ஒரே ஒரு போலீஸ் அதிகாரி மட்டுமே நேற்றைய தினம் ஆஜராகி விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார். மற்றவர்கள் இன்று ஆஜராக வேண்டும் என்று இந்த சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய தலைவர் இந்திரா முகர்ஜி மீண்டும் சம்மன் அனுப்பியிருக்கிறார். ஆகவே மற்றவர்கள் இன்று ஆஜராவார்களா இல்லையா என்பது குறித்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதற்கிடையே ஆளுநர் தனது ஆளுநர் மாளிகையில் உள்ள அதிகாரிகளுக்கு விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டாம் என்கிற வகையில் நேற்று ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார். இது மேலும் பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. இந்த ஆளுநருடைய இந்த செயல் கண்டிக்கத்தக்கது என்று திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து விமர்சித்து வருகிறது. இதற்கிடையே தான் ஆளுநருடைய இந்த விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுப்பு கடிதத்தை தொடர்ந்து தற்போது பாதிக்கப்பட்ட பெண் தன் மீது பொய் குற்றச்சாட்டுகளை பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் முன்வைக்கிறார்கள். ஆனால் நடந்திருக்கும் குற்றம் அனைத்தும் உண்மை என்று தெரிவித்துள்ள அவர் உண்மை கண்டறியும் சோதனைக்கும் தான் தயாராக இருப்பதாக தற்போது தெரிவித்திருக்கிறார். பாலியல் ரீதியாக தான் துன்புறுத்தப்பட்டது மட்டுமல்லாமல் தற்போது மன ரீதியாகவும் பலர் தன்னை புண்படுத்துவதாக தெரிவித்திருக்கிறார். எத்தகைய விசாரணைக்கும் தான் தயாராக இருக்கிறேன், உண்மை கண்டறியும் சோதனைக்கும் தயாராக இருப்பதாகவும் அவர் தற்போது அறிவித்திருக்கிறார். சாந்தா.
மேற்கு வங்க ஆளுநருக்கு எதிரான பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக உண்மை கண்டறியும் சோதனைக்கு தயார் என்று பாதிக்கப்பட்ட பெண் அறிவித்திருக்கிறார். அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.